இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய நாளில் இயேசுவின் மலைப்பொழிவை பார்க்கிறோம். குறிப்பாக பேறு பெற்றோர் பகுதி. இதிலே இயேசு 8 வகையான மக்களை பேறு பெற்றோர் என்று கூறுகிறார். இதனை குறித்து விரிவாக நாம் பார்க்கும் முன் நம்முடைய வார்த்தையிலே பேறு பெற்றோர் என்று யாரை சொல்லுவோம்? பேறு பெற்றோர் என்பதை நமக்கு புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால், கொடுத்து வச்சவன், வாழ்ந்தா அவனை மாதிரி வாழணும் அப்படின்னு ஒரு சில பார்த்து சொல்லுவோம். அல்லது அவர் எவ்வளோ பெரிய மனுஷன் தெரியுமா என்று சொல்லுவோம். இதையெல்லாம் ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா பேறு பெற்றோர் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நம்ம சொல்கிற அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? பணம் நிறைந்திருக்கிறவனை பார்த்து, பதவியும் புகழும் இருக்கிறவனை பார்த்து, செல்வாக்கு அதிகமாய் அதிகாரம் நிறைந்தவராய் இருக்கிறதை பார்த்து, நினைச்சது நினைச்ச நேரத்தில் நினைச்ச மாதிரி நடக்கிறத பார்த்து நாம் சொல்லுகிற வார்த்தைகள் இவை. கொடுத்து வச்சவன், வாழ்ந்தா அவனை மாதிரி வாழணும் என்று நாம் சொல்லுகிற வார்த்தைகள். இயேசு இன்றைக்கும் ஏறக்குறைய அதே போல வார்த்தையைத்தான் சொல்லுகிறார். ஆனால் நாம் உபயோகிப்பது போல உபயோகிப்பதில்லை. இயேசு சொல்லுகிற வார்த்தை, கொடுத்து வச்சவன்யா நீ என்று, வாழ்ந்தா அவன மாதிரி தான் வாழணும் என்று யாரை பார்த்து சொல்லுகிறார்? ஏழையரின் உள்ளத்தோர், துயரப்படுவோர், கனிவுடையோர், நீதியின் பொருட்டு வேட்கை கொண்டோர், இரக்கமுடையோர், அமைதி ஏற்படுத்துகிறவர், நீதியின் பொருட்டு துன்பப்படுகிறவர், மக்களிடம் இகழ்ச்சிகளையும் துன்பங்களையும் சந்தித்து பலவிதமான விமர்சனங்களை எதிர்கொள்கிறவர்கள் பேறு பெற்றோர் என்று இயேசுடைய கண்ணோட்டம், இயேசுடைய அளவீடு வித்தியாசமாயிருக்கிறது. நமது அளவுகோல், நம்முடைய அளவீடு பணம், பதவி, பொருள், செல்வாக்கு, அதிகாரம் என்றிருக்க இயேசுவுடைய அளவுகோல் வித்தியாசமாயிருக்கிறது. இதோ உலகம் பார்ப்பது போல நான் பார்ப்பதில்லை. உலகத்திலே ஏழைகளாய், துயரப்படுவோராய், கனிவையும் நீதியையும் இரக்கத்தையும் கொண்டவர்களாய் இருக்கிறவர்கள், அமைதி ஏற்படுத்த முயற்சி செய்கிறவர்கள் பேறு பெற்றோர். இதே மனிதர்களை நாம் சொல்ல வேண்டுமென்றால் என்ன சொல்லுவோம்? இளிச்சவாயன், பொழைக்க தெரியாதவையா, சரியான பழம், லாயக்கில்லை, இவன்லாம் தேரமாட்டான் என்று உலகம் குறிப்பிடுகிறவர்களை இயேசு சொல்லுகிறார், வாழ்ந்தா இவனை மாதிரி வாழணும், கொடுத்து வச்சவன் என்று.
அளவீடுகளே வித்தியாசப்படுகின்றன கடவுளுக்கும் நமக்கும். இன்றைய சூழ்நிலையோடு இந்த வார்த்தைகளை பொருத்தி பார்ப்போம். தங்கள் உரிமைகளை அற வழியிலே கோரி பெற வேண்டும் என்று அமைதியில் போராடிய இளைஞர்கள், அவர்களோடு தோள் கொடுத்த பெரியவர்கள், முதியோர், குழந்தைகள், பெண்கள் என அனைவருமே காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்களுக்கு உள்ளான நிலைமை. அதிகார வர்க்கம் அமைதி போராட்டத்தை கூட அரசியல் சூழ்ச்சியாலே முறியடித்து விடலாம் என்று நினைத்து அடக்குமுறைகளை பிரயோகித்த நிலைமை. இந்த அறவழி போராட்டத்திற்கு உதவி செய்தார்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக வாகனங்கள், இருப்பிடங்கள், அவர்கள் வாழ்வாதாரமாயிருந்த வியாபார தலங்கள் கொளுத்தப்பட்டு சூறையாடப்பட்டது. இதனை செய்தவர்களே காவலாயிருக்க வேண்டிய கலவரத்துறை என்பதுதான் வேதனையான விஷயம். இந்த சூழ்நிலையில் இன்றைய வார்த்தைகள் என்ன சொல்கின்றன? அன்பானவர்களே, இந்த வார்த்தைகளை மேலோட்டமாக படித்து பார்க்கிற பொழுது ஏதோ இது மறுவாழ்விலே கிடைக்கப் போகிற பரிசை சொல்லுகிறதோ, மறுவாழ்விலே இறப்புக்கு பிற்பாடு கிடைக்கப் போகிற வெகுமதியை சொல்லுகிறதோ என்று நாம் யோசிக்க தோன்றலாம். ஆனால் இயேசு மறுவாழ்வை குறித்து இந்த இடத்திலே பேசுவதை விட தற்காலம், யதார்த்தத்தை குறித்தே பேசுகிறார். இப்பொழுது நீ அதற்குரிய பரிசை, அதற்குரிய ஆசிரை, அதற்குரிய வெகுமதியை பெறுவாய். எப்ப நீ நீதிக்காக போராட ஆரம்பித்திருக்கிறாய், தளர்ந்து போய்விடாதே, தொடர்ந்து போராடு. இதோ அமைதி ஏற்படுத்துவதற்காக நீ ஆரம்பித்திருக்கிறாய், தளர்ந்து போய்விடாதே, தொடர்ந்து போராடு என்று இயேசு சொல்லுவது. வாழ்ந்தா இவனை மாதிரி தான் வாழணும், ஆனா விட்டுறாதப்பா, தொடர்ந்து போ, போராடு, கண்டிப்பா நீ ஜெயிப்ப, கண்டிப்பா உனக்கு வெற்றி என்று இயேசு இப்பொழுதே நாம் பெறப்போகிற, இப்பொழுதே நாம் அடைய போகிற ஒரு வெற்றியை, ஒரு வெகுமதியை, ஒரு பரிசை குறித்து பேசுகிறார். இந்த வார்த்தைகளை சொல்லுவதன் வழியாக இயேசு பிறரையும் அழைக்கிறார். பாரு, வாழ்ந்தா அவனை மாதிரி வாழணும், பாரு எவ்வளவு துயரத்துக்கு மத்தியிலும் அவன் நேர்மையாக இருக்கிறான். இதோ நீதியை நிலைநாட்ட, இரக்கமுடையவனாய் இருக்க, அமைதியை ஏற்படுத்த எவ்வளவு பாடுபடுகிறான், வாழ்ந்த அவனை மாதிரி வாழு என்பதுதான் இன்று இயேசு நமக்கு சொல்லுகிற ஒரு படிப்பினை. ஆனால் ரோல் மாடல்ஸ்னு நம்ம யாரை பார்க்கிறோம்? யாரை நாம் முன்னுதாரணமாக வைத்திருக்கிறோம்?
கொள்கையே இல்லாத அரசியல்வாதிகள், சுயநலம் மிக்க நடிகர்கள், பணம் சம்பாதித்தால் போதும் என்று விலை போகிற விளையாட்டு வீரர்கள், சமூக அக்கறையே இல்லாத சமய தலைவர்கள், இவர்களையெல்லாம் நாம் முன்னுதாரணங்கள் என்று கொண்டிருக்கிறோம். ஆனால் இயேசு இவர்களை ஓரங்கட்டிவிட்டு அருமையான முன்னுதாரணங்களை நமக்கு முன்பாக வைக்கிறார். ஒரு வேளை சாப்பிட்டாலும் உழைச்சி தாங்க சாப்பிடுவேன் என்கிற வைராக்கியம் உள்ள மனிதர்களை, அன்றாடங்காட்சியாக இருந்தாலும் நான் நேர்மையாக தாங்க இருப்பேன், உழைச்சி சாப்பிட்ற காசு தான் ஒட்டும் என்று சொல்லுகிற நேர்மையான மனிதர்களை. நாங்கள் வாழுகிற சூழல் என்னமோ குப்பை மேடாக இருக்கலாம், ஆனால் நாங்கள் மகிழ்ச்சியின் சிகரத்திலே அரியாசனமிட்டு அமர்ந்திருப்பவர்கள் என்று சொல்லுகிற அருமையான மனிதர்களை முன்னுதாரணமாக கொடுக்கிறார். எல்லாம் இருக்கிறது என்பதை விட எல்லாவற்றிற்காகவும் போராடுகிறேன், எல்லாவற்றோடும் நான் சவால்களை சந்திக்கிறேன், ஒவ்வொரு நாளும் உழைக்கிறேன், ஒவ்வொரு நாளும் முன்னேறுகிறேன், ஒவ்வொரு நாளும் வறுமையை விரட்ட பாடுபடுகிறேன் என்று சொல்லுகிற அருமையான மனிதர்களை நமக்கு முன்னுதாரணமாய் தருகிறார். இவர்கள் நேர்மையின் சிகரங்கள், இவர்கள் உழைப்பின் சிகரங்கள், இவர்கள் மகிழ்ச்சியின் சிகரங்கள். எத்தனையோ பேருக்கு கனவாயிருக்கிற அருமையான குடும்ப வாழ்க்கை, மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை இவர்களது யதார்த்தம். ஆம், இவர்கள் அன்பின் சிகரங்கள், முயற்சிகளின் சிகரங்கள், ஊக்கத்தின் சிகரங்கள். ஆம், இவர்கள் போராட்ட குணத்தின் சிகரங்கள். இந்த சிகரங்களை பார்த்துத்தான் இயேசு சொல்லுகிறார், வாழ்ந்தா அவன மாதிரி வாழணும். இந்த மாதிரி குணங்களை நீயும் கொண்டு ஒரு நல்ல சமுதாயத்தை, எல்லாரும் சரிசமமாய் வாழக்கூடிய ஏற்ற ஒரு சமுதாயத்தை கட்டி எழுப்ப வேண்டும். அது உனது கடமை என்று சொல்லுகிறார். நல்லதொரு சமுதாயம் படைக்கிற முயற்சியிலே நாமும் இறங்குகிற பொழுது பேறு பெற்றவர்கள் என்று இயேசுவால் அழைக்கப்படுகிறோம். ஆம், வாழ்ந்தா நம்மள மாதிரி வாழணும் என்று பிறர் சொல்லட்டும். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.